வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இனி எதிர்க்கட்சிகளிலிருந்து ஜனாதிபதி உருவாகப் போவதில்லை. பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சேவைகளுக்கான புதிய கட்டணங்களை அறிவித்த போலீஸ். சபாநாயகருக்கு எதிராகவும் பிரேரணை. ஐக்கிய மக்கள் சக்தி எச்சரிக்கை. அன்று நாடாளுமன்றத்தை எரிக்க வந்தவர்கள் இன்று ஒழுக்கம் பற்றி பேசுகின்றார்கள். சமிந்த விஜயஸ்ரீ குற்றச்சாட்டு. கொழும்பில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ள அரசு வங்கி ஊழியர்கள். துப்பாக்கி சூட்டு முயற்சி முறியடிப்பு. போலீசாரால் நான்கு பேர் கைது. சுன்னாக போலீஸ் பிரிவுக்கு சென்று லஞ்சம் பெற்று மது அருந்தும் பலாலி போலீசார் வெளியான குற்றச்சாட்டு.
தொடர்பென விரிவான செய்திகள். இந்த நாட்டில் இனிவரும் காலங்களில் எதிர்க்கட்சிகளில் இருந்து ஜனாதிபதி உருவாகப் போவதில்லை என்று தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாஜித் இந்திக்க தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் காலங்களில் தொடர்ச்சியாக எமது கட்சியின் ஜனாதிபதிகளே இந்த நாட்டை ஆட்சி செய்வார் என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிகளின் சிறப்பு உரிமைகளை ரத்து செய்தல் தொடர்பில் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். இந்த சட்டம் எமக்காக கொண்டு வரப்பட்டது எனவும் இந்த நாட்டில் மீண்டும் எதிர்க்கட்சியிலிருந்து ஜனாதிபதிகள் உருவாகப் போவதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் காலங்களில் எமது கட்சியிலிருந்து மட்டுமே ஜனாதிபதிகள் உருவாவார்கள் என்பதனால் நாம் இந்த சட்டத்தை கொண்டு வந்தோம் எனவும் இது யாரையும் பழிவாங்கும் நோக்கில் கொண்டுவரப்பட்டது அல்ல எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ஒருவருக்கு வழங்கப்படும் இல்லம், செயலாளருக்கு வழங்கப்படும் அதிகாரப்பூர்வ கொடுப்பனவு, வாகனங்களுக்கான போக்குவரத்து கொடுப்பனவு உள்ளிட்ட சில கொடுப்பனவுகள் இந்த சட்டத்தின் ஊடாக நிறுத்தப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையின் மூலம் சிறிய தொகை சேமிக்கப்படுகின்றது என்றாலும் இந்த வீடுகளை புனரமைப்பு செய்வதற்காக பல மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டதனை நாம் அறிந்துள்ளோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் அரசியல் எந்த திசையில் நகர்வது என்பது குறித்து தீர்மானம் இந்த சட்டத்தை பார்க்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாஜித் இந்திக தெரிவித்துள்ளார்.
பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சேவைக்கான திருத்தப்பட்ட கட்டண அமைப்பை இலங்கை போலீஸ் வெளியிட்டுள்ளது.
இதன்படி வெளிநாட்டு பயணம் மற்றும் தொடர்புடைய நிகழ்நேர சேவைகளுக்கான போலீஸ் அனுமதி அறிக்கையை பெறுவதற்கு இப்பொழுது ஐயாயிரம் அறவிடப்படும். ஒளிபரப்பு அனுமதிக்கான கட்டணம் கால அளவை பொறுத்தது. ஆறு மணி நேரம் வரை ஐநூறு ரூபாய், ஆறு முதல் பன்னிரண்டு மணி நேரம் வரை ஆயிரம் ரூபாய் மற்றும் பன்னிரண்டு மணி நேரத்துக்கு மேல் இரண்டாயிரம் ரூபாய். மத்திய கிழக்கு நாடுகளுக்கான பிரதேச போலீஸ் நிலையங்களால் வழங்கப்படும் போலீஸ் அறிக்கைகளுக்கு ஐநூறு ரூபாய் வசூலிக்கப்படும். அதே நேரத்தில் உள்நாட்டு நோக்கங்களுக்காக பொறுப்பதிகாரியால் வழங்கப்படும் அறிக்கைகளுக்கு முன்னூறு ரூபாய் வசூலிக்கப்படும். முறைப்பாடுகளில் நகல்கள் ஒரு பிரதிக்கு ஐம்பது ரூபாய் என்ற கட்டணம் அறவிடப்படும் என்று குறிப்பிட்டுள்ளது.
நாடாளுமன்றத்தில் எதிரணி உறுப்பினர்களின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்காவிட்டால் சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்படும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார்.
பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தியால் முன்வைக்கப்பட்டுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் சபாநாயகர் தனது நிலைப்பாட்டை நேற்று முன்தினம் புதன்கிழமை சபையில் தெளிவுபடுத்திய பின்னரே அவருக்கு இவ்வாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை நாடாளுமன்ற வரலாற்றில் தற்பொழுதுதான் முதல் முறையாக நம்பிக்கையில்லா பிரேரணையொன்று விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது என நிராகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நாடாளுமன்றத்தில் ஒன்று ஒன்பது ஏழு எட்டு என்ற இலக்கத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் ஒருவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்திய நாடாளுமன்றத்தில் உப ஜனாதிபதிக்கு எதிராக கூட இவ்வாறு நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளது. எனவே நாடாளுமன்றத்தில் எதிரணிகளின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்காவிட்டால் சபாநாயகருக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர நேரிடும். ஆகவே தனது முடிவை சபாநாயகர் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று ரஞ்சித் மத்தும பண்டார வலியுறுத்தியுள்ளார்.
அன்று நாடாளுமன்றத்தை எரிக்க வந்தவர்கள் இன்று ஒழுக்கம் பற்றி பேசுவது நகைச்சுவை என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். போராட்ட காலத்தில் பாராளுமன்றத்தை சுற்றி வளைக்க வந்தவர்கள் இன்று டைகோட் அணிந்து கொண்டு பாராளுமன்ற கௌரவம் மற்றும் ஜனநாயகம் பற்றி பேசுகின்றார்கள். இவர்களுக்கு வெட்கம் என்பது கிடையாது. இறந்து பிறந்தவர்களை போன்று பேசுகின்றார்கள். நேபாளம் நாட்டில் இன்றைய நிலையை பாருங்கள். ஏவிபியினரை கூச்சலிடுவதை மக்கள் கண்டுகொள்ளப் போவதில்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்தியினருக்கு வீதியில் இறங்கி போக முடியாதவாறான நிலை உருவாகும் என்பதை மாத்திரம் குறிப்பிட்டுக் கொள்கின்றேன். சட்டம் இயற்றிய முன்னாள் ஜனாதிபதிகளை அரசு உத்தியோகபூர்வ இல்லங்களிலிருந்து வெளியேற்றியுள்ளீர்கள். இவ்வாறான செயற்பாடுகளினால் மக்களுக்கு என்ன பயன் கிடைத்துள்ளது? அரசு செலவுகளை குறைத்துள்ளோம். அமைச்சுக்கான சம்பளம், பாராளுமன்ற உறுப்பினருக்கான சம்பளம் இரண்டில் ஒன்றையே பெறுவோம் என்று குறிப்பிட்டுள்ளீர்கள். அமைச்சரவை அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் அமைச்சுக்கான சம்பளத்தை பெறுகின்றார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான சம்பளத்தையும் பெறுகின்றார்கள். பிரதி அமைச்சர்கள் ஒருவரின் சம்பளம் விவரத்தை சபைக்கு சமர்ப்பிக்கின்றேன். பெயர் விவரங்களை பகிரங்கப்படுத்தப் போவதில்லை. ஏனெனில் அவர்களுக்கும் குடும்பம் உள்ளது. நாங்கள் உங்களைப் போன்று குறுகிய மனநிலை வைராக்கியத்துடன் செயற்படப் போவதில்லை என்றார்.
அரச வங்கி ஊழியர்கள் கொழும்பில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அரச வங்கி கூட்டு தொழிற்சங்க சம்மேளனம் அறிவித்துள்ளது.
அரசு வங்கிகளை தனியார் மயப்படுத்தல் உள்ளிட்ட சில பிரச்சினைகளை முன்னிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பு லேக் ஹவுஸ் சுற்றுவட்டத்திற்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதேவேளை இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை மேலும் தீவிரப்படுத்தப் போவதாக மின்சார சபை தொழிற்சங்க சம்மேளனம் தெரிவித்துள்ளது. தங்களின் பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் இதுவரையில் உரிய தீர்மானங்களை பெற்றுக் கொடுக்கவில்லை என சுதந்திர சேவையாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிரபாத் பிரியந்த மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கத்தின் தலைவர் கோசல அபேவிக்ரம ஆகியோர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திட்டமிடப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு முயற்சியை முறியடித்து நான்கு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளார்கள். இந்த சம்பவம் கொழும்பில் இடம்பெற்றுள்ளது.
கொழும்பு கொள்ளுப்பேட்டி ஆல்பர் வீதியில் நேற்று முன்தினம் புதன்கிழமை இரவு மோட்டார் சைக்கிள் சென்ற இருவரை கொள்ளுப்பேட்டிய போலீசார் சந்தேகத்தின் பெயரில் சோதனை செய்துள்ளனர். இதன்போது சந்தேக நபர் ஒருவர் தான் வைத்திருந்த பையை தூக்கி எறிந்துவிட்டு அந்த பகுதியை விட்டு தப்பி சென்றுள்ளார். மற்ற நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வீசப்பட்ட பையில் இருந்து டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி ஒன்று, முப்பது தோட்டாக்கள், கத்தி ஒன்று மற்றும் மூன்று கையடக்க தொலைபேசிகளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வழங்கிய தகவலை தொடர்ந்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தப்பி சென்ற சந்தேக நபர் உட்பட மேலும் மூவர் மாளிகாவத்தையில் உள்ள போதிராஜா மாவத்தை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். மேற்படி சந்தேக நபர்களை கைது செய்யும் போது பதினெட்டு கிராம் ஐஸ் போதைப் பொருள், ஒரு மோட்டார் சைக்கிள் மற்றும் இரண்டு கையடக்க தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கொழும்பு பதினான்கு வெள்ளம்பீட்டி, மாளிகாவத்தை மற்றும் தெமட்டகோட ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பத்தொன்பது, இருபத்தி ஐந்து, நாற்பது மற்றும் நாற்பத்தெட்டு வயதுடையவர்கள் என்று விசாரணையில் தெரியவந்துள்ளது. வெளிநாட்டில் வசிக்கும் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த ஒருவரின் உத்தரவின் பெயரில் துப்பாக்கிச் சூடு நடத்துவதற்கு அவர் தயாராகியுள்ளனர் என்று போலீசார் விசாரணைகளின் போது கண்டறிந்துள்ளனர். கொள்ளுப்பேட்டை போலீசார் சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பலாலி போலீஸ் நிலையத்தில் கடமை புரியும் போலீஸ் இரண்டு போலீஸ் புலனாய்வாளர்கள் தமது போலீஸ் பிரிவை தாண்டி சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஈவினை பகுதிக்கு சென்று அங்கே லஞ்சம் பெறுவதுடன் குடித்துவிட்டு கூத்தடிப்பதாக அந்த ஊர் மக்கள் தெரிவித்துள்ளார்கள்.
பிசிஎன் அறுபத்தி ஒன்பது எழுபத்தி எட்டு மோட்டார் சைக்கிளில் பலாலி போலீஸ் நிலையத்தில் கடமை புரியும் போலீஸ் புலனாய்வாளர்கள் இருவர் தினமும் எமது ஊருக்கு வருகின்றனர். எமது ஊரானது சுன்னாக போலீஸ் பிரிவுக்கு காணப்படுகின்றது. இவ்வாறு வருகின்ற போலீசார் வீதியில் செல்பவர்களையும் பத்திரிகை வாசித்துக் கொண்டிருப்பவர்களையும் கைது செய்து கொண்டு போய் போதைப்பொருள் வழக்கு தாக்கல் செய்கின்றனர். போதைப்பொருள் விற்பவர்களிடம் லஞ்சம் பெற்றுவிட்டு அவர்களை கைது செய்வதில்லை. எமது ஊரிலுள்ள ஒரு லந்தை மரத்துக்கு கீழ் இருந்து இரண்டு போலீசார் புலனாய்வாளர்களும் மதுபானம் அருந்திவிட்டு மது போதையிலேயே வீதியில் சென்று இவ்வாறு அட்டகாசம் புரிகின்றனர். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் எமது ஊரில் உள்ள தோட்டம் ஒன்றில் நின்ற இளைஞன் ஒருவரை அவர்கள் கைது செய்து அழைத்து செல்ல முயற்சித்த வேளை அந்த இளைஞனின் உறவினர்கள் அவ்விடத்திற்கு சென்று போலீசாருடன் முரண்பட்ட வேளை இந்த இளைஞன் தலைக்கவசம் அணியவில்லை என விடயத்தை மாற்றி பேசியுள்ளனர். சிவில் உடையில் வேறு போலீஸ் பிரிவுக்கு வந்த போலீஸ் புலனாய்வாளர்கள் தலைக்கவசம் இல்லாததற்கு எப்படி கைது செய்ய முடியும் என முரண்பட்ட போது அந்த இளைஞனை விட்டுவிட்டு தப்பி சென்றனர். அந்த போலீஸ் புலனாய்வாளர்கள் சில வேளைகளில் தலைக்கவசம் இல்லாமலும் எமது ஊருக்கு வருகின்றனர். நேற்று முன்தினம் எமது ஊருக்கு வந்து இவ்வாறு அட்டகாசம் செய்த வேளை ஊரவர்களாக நாங்கள் இணைந்து அவர்களை மடக்கி பிடித்து வைத்திருந்த வேளை சுன்னாக போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்தனர்.
அங்கு வந்த சுன்னாக போலீசார் குறித்த இரண்டு போலீஸ் புலனாய்வாளர்களையும் எச்சரித்துவிட்டு அனுப்பியிருந்தனர். அனுர அரசாங்கம் லஞ்ச ஊழலை ஒழிப்பதாக கூறிக்கொண்டு இருந்தாலும் வடக்கிலும் கிழக்கிலும் போலீசாரின் இவ்வாறான அராஜகங்கள் எல்லை மீறி வருகின்றது. இது குறித்து ஆதாரபூர்வமாக நிரூபித்தாலும் ஊடகங்களில் செய்திகள் வந்தாலும் அவர்களுக்கு தண்டனை இடமாற்றம் அல்லது வேறு ஏதாவது சாதாரண தண்டனையே வழங்கப்படுகின்றது. வடக்கு கிழக்கில் உள்ள போலீசாருக்கு அனுர அரசு பயன்படுகின்றதா? குறித்த சம்பவத்தில் தொடர்புபட்ட போலீஸ் புலனாய்வாளர்கள் இருவருக்கும் கொடுக்கப்பட போகின்ற தண்டனை என்ன? லஞ்ச ஒழிப்பு என்பது தெற்குக்கு மட்டுமே தானா? வடக்கு கிழக்கு அது பொருந்தாதா? இந்த இரண்டு போலீஸ் புலனாய்வாளர்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்காவிட்டால் மக்களுக்கும் அவர்களுக்கும் இடையே ஏதாவது பிரச்சினைகள் ஏற்பட்டால் உயர் அதிகாரிகள் தான் அதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என எச்சரித்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இனி எதிர்க்கட்சிகளிலிருந்து ஜனாதிபதி உருவாகப் போவதில்லை. பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சேவைகளுக்கான புதிய கட்டணங்களை அறிவித்த போலீஸ். சபாநாயகருக்கு எதிராகவும் பிரேரணை. ஐக்கிய மக்கள் சக்தி எச்சரிக்கை. அன்று நாடாளுமன்றத்தை எரிக்க வந்தவர்கள் இன்று ஒழுக்கம் பற்றி பேசுகின்றார்கள். சமிந்த விஜயஸ்ரீ குற்றச்சாட்டு. கொழும்பில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ள அரசு வங்கி ஊழியர்கள். துப்பாக்கி சூட்டு முயற்சி முறியடிப்பு. போலீசாரால் நான்கு பேர் கைது. சுன்னாக போலீஸ் பிரிவுக்கு சென்று லஞ்சம் பெற்று மது அருந்தும் பலாலி போலீசார் வெளியான குற்றச்சாட்டு.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.